இறைவனோட அருளால் எல்லா விதமான வளங்களும் செல்வங்களும் உங்களுக்கு வந்து சேரட்டும். கருடன் பெருமாள் கிட்ட நிறைய சுவாரஸ்யமான கேள்விகளை கேட்குறாரு. அப்படி அவர் கேட்ட கேள்விகளில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கானது தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பிரேத ஜென்மம் அப்படின்னா என்னது? பிரேத ஜென்மம் ஏற்படுறதுக்கான காரணங்கள் என்ன? இதான் அவர் கேட்ட கேள்வி. அதுக்கு பெருமாள் என்ன சொல்கிறாருன்னா, இறந்ததுக்கப்புறம் ஒரு ஆத்மா எடுக்கிற சரீரத்துக்கு பேர் வாயுஜ சரீரம் அப்படின்னு பெருமாள் சொல்கிறாரு. இந்த வாயுஜ சரீரம் அப்படின்னா அந்த உடம்புல நரம்பு இருக்காது, எலும்பு இருக்காது, தோல் இருக்காது, காற்று ரூபமாக அந்த உடம்பு இருக்கும். பார்க்குறதுக்கு நீராவி மாதிரி இருக்கிறதுனால நம்ம அதை ஆவின்னு சொல்கிறோம். அப்படிப்பட்ட உடம்பு தான் இந்த வாயுஜ சரீரம். உதாரணத்துக்கு இந்த வீடியோ கிளிப் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உண்மையிலே இது ஆவியா இல்லை வேறு எதுவும் எடிட்டிங் பண்ணி பண்ணியிருக்காங்களான்னு தெரில. ஆனால் இந்த வாயுஜ சரீரத்துக்கு சொல்லப்பட்ட விளக்கங்களுக்கு இந்த பார்க்குறதுக்கு இந்த ஆவி மாதிரி இருக்கிற இந்த உருவம் வந்து பெர்ஃபெக்ட் எக்ஸாம்பிளாக இருக்குது. அதனால தான் இந்த வீடியோ கிளிப்பு வந்து போட்டேன். இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீக தகவல்கள் நிறையா தெரிஞ்சுக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இறந்து போன உடல் வந்து பிரேத உடல்னு சொல்கிறோம். அது வந்து உயிர் இல்லாத உடல். அதே மாதிரி உடம்பு இல்லாத உயிர் தனியாக இப்படி இருக்கும்போது அதை வந்து பிரேதாத்மா அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பிரேத ஜென்மா வர்றதுக்கான காரணம் என்னன்னு சொல்லப்படுதுன்னா, மற்றவங்களுக்கு சொந்தமான பொருள் மேலே ஆசைப்பட்டு அவங்க மேலே பொறாமப்பட்டு அந்த பொருளை அடித்து பிடுங்கிறது வந்து பிரேத ஜென்மத்தை உண்டாகும் அப்படின்னு பெருமாள் சொல்கிறாரு. மற்றவங்களோட பொருள், இன்னொருத்தரோட மனைவி, இன்னொருத்தர் வச்சிருக்கிற பசு, இதெல்லாம் வந்து அபகரித்தவங்க. ஒரு நபர் இறந்து போயிட்டார். அந்த இறந்த நபரோட வீட்டுக்கு போய் அந்த இறந்த உடல் இருக்கும் போதே வந்து அவங்க உறவினர்கள்கிட்ட அவர் விட்டு போன பொருளெல்லாம் எனக்கு சொந்தம்னு சொல்லி அவங்க உறவினரை வந்து ஏமாற்றி அந்த பொருளை பிடுங்குறவங்க. ஒரு குடும்பத்தில் ஒரு நபர் ஒரு நல்லெண்ணத்தோட மக்கள் எல்லாத்துக்கும் பயன்படட்டும் அப்படின்னு கிணறு, ஏரி, குளம் இந்த மாதிரியான விஷயங்களை உருவாக்கி வச்சுருப்பாங்க. மக்கள் அதை பயன்படுத்திகிட்டே வருவாங்க. நாளடைவில் இந்த இதெல்லாம் உருவாக்குற நபரே வந்து எனக்கு இந்த இடம் வந்து விற்றோம் அப்படின்னா இப்போதைக்கு வந்து நல்ல ரேட்டு போகும் அப்படின்னு அந்த ஏரி, குளம், கிணறு எல்லாத்தையும் வந்து மூடிட்டு அந்த இடத்த வந்து விற்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இல்லை வேறு ஏதோ ஒரு காரணத்தினால அதை அழிச்சிட்டாலோ அந்த நபருக்கு வந்து பிரேத ஜென்மம் உண்டாகும் அப்படின்னு பெருமாள் சொல்கிறாரு. இது அவர் பண்ணாலும் சரி, இல்லை அவர் வம்சத்தில் வரவங்க வேறு யாராவது பண்ணாலும் சரி, அவங்களுக்கு இந்த மாதிரி காரியம் பண்ணுறவங்களுக்கு பிரேத ஜென்மம் உண்டாகும் அப்படின்னு பெருமாள் சொல்கிறாரு. ஏழ்மையில் இருக்கிற ஒரு நபர், அவருக்கு உதவி கட்டாயமாக தேவைப்படுது. அப்படி உதவி தேவைப்படும் போது அவருக்கு ஒருத்தர் உதவுறதுக்கு முன் வராரு. அவர் உதவி செய்ய வரும்போது இன்னொருத்தர் வந்து அவருக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்ற மாதிரி ஏதோ வேறு சில காரணங்கள்லாம் சொல்லி, இல்லைன்னா அவரோட சுயநலத்துக்காக இவருக்கு உதவி கிடைக்க விடாமல் பண்ணுறாரு பார்த்தீங்களா, ஒரு நல்ல காரியம் நடக்கிறத தடுக்கிறவங்க அவங்க வந்து பிரேத ஜென்மம் எடுப்பாங்க அப்படின்னு பெருமாள் சொல்கிறாரு. இந்த மாதிரி பொதுமக்களுக்கோ இல்லை தனி ஒரு நபருக்கோ தன்னோட சுயநலத்துக்காக கெட்டது பண்ணுற நபர்கள் வந்து பிரேத ஜென்மம் எடுப்பாங்க. இவங்க வந்து ஒரு கேட்டகரி. அடுத்து வந்து இயற்கைக்கு மாறான முறையில் ஒருத்தவங்களுக்கு மரணம் ஏற்படும் பொழுது அவங்க வந்து பிரேத ஜென்மம் எடுக்கிறாங்க. உதாரணமாக தற்கொலை பண்ணிக்கிறவங்க, தூக்கு போட்டு விஷம் குடித்து, இல்லைனா அந்த ட்ரெயின் ஓடிக்கிட்டு இருக்கும் போது திடீர்னு அந்த தண்டவாளத்தில் விழுந்து இறக்குறது, இந்த மாதிரியான நிறையா விஷயங்கள், மின்சாரம் தாக்கி இறக்குறது, உயரமான இடங்கள்லேருந்து கீழே விழுந்து இறக்குறது, நீரில் மூழ்கி இறக்குறது, விலங்குகளால் தாக்கப்பட்டு இறக்குறது, நெருப்பால் இறக்குறது, இந்த மாதிரி பல வகையான துர்மரணங்கள், ஆக்சிடெண்ட்டாக இறக்கிறது, இந்த மாதிரியான துர்மரணங்கள் அடைஞ்ச ஆத்மா வந்து பிரேத ஜென்மம் எடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க வந்து ரெண்டாவது கேட்டகரி. அடுத்த மூணாவது கேட்டகரி, மொத்தமே மூணு கேட்டகரி தான். இந்த மூணாவது கேட்டகரி வந்து யாருன்னா, தனக்கு சொந்தக்காரங்களும் இல்லை குழந்தையும் இல்லை அப்படின்னு இருக்கிறவங்க வந்து இறந்ததுக்கப்புறம் பிரேதாத்மா எடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க வந்து மூணாவது கேட்டகரி. ஆரம்பத்தில் உடம்பில்லாத உயிர் தான் காற்று ரூபமாக இருக்கிற அந்த பிரேதாத்மா அப்படின்னு சொன்னோம். ஒருத்தருக்கு வாரிசும் இல்லை சொந்தக்காரங்களும் இல்லை அப்படின்னா அவங்களுக்கு அந்த பிண்டதானம் கொடுக்கறதுக்கு வந்து ஆள் இருக்க மாட்டாங்க. பொதுவாக ஒருத்தங்க இறந்ததுக்கப்புறம் அவங்களோட மகனோ மகளோ வந்து அவங்களுக்கு பிண்டதானம் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு மகன் உறவில் இருக்கிறவங்க, மகள் உறவில் இருக்கிறவங்க, இல்லைன்னா பேரன் கொள்ளு பேரன் இந்த மாதிரியான உறவில் இருக்கிறவங்க, சகோதரர் உறவில் இருக்கிறவங்க அவங்க வந்து பிண்டதானம் கொடுக்கலாம். உறவினர்களும் இல்லை, மகனும் இல்லை மகளும் இல்லை அப்படின்ற பட்சத்தில் இவங்களுக்கு காரியம் பண்ணுறதுக்கு ஆள் இல்லாமல் போகுது. இறந்ததுக்கப்புறம் உடம்பு தகனம் பண்ண நாளை முதல் நாளை வச்சு தொடர்ந்து பன்னிரெண்டு நாள் கொடுக்குற பிண்டத்தினால ஒரு ஆத்மாவுக்கு கிடைக்கிற பிண்ட உடம்பு கிடைக்காம போகுது. இந்த பூலோகத்தில் இருக்கிற மாதிரியான சூழ்நிலை வந்து வரும். பெரும்பாலும் இந்த பிரேதாத்மாக்களுக்கு பசி இருக்கும், தாகங்கள் இருக்கும், சில சமயம் கோபம் கூட அதிகமாக இருக்கும். ரொம்ப உணர்ச்சி வசப்பட்ட நிலையில தான் இந்த ஆத்மாக்கள்லாம் வந்து பெரும்பாலும் இருப்பாங்க. ரொம்ப ஏக்கத்தில் இருப்பாங்க, பலவிதமான ஆசைகள் வந்து இருக்கும். அதெல்லாம் நிறைவேற்றிக்கிறதுக்கு ஒரு உடம்பு தேடி இந்த ஆத்மா அலைஞ்சிக்கிட்டே இருக்கும். தன்னோட வேதனையை சொல்லி ஒரு நல்ல வழி கிடைக்கிறதுக்கு இந்த ஆத்மாக்கள் யாராவது கிடைக்க மாட்டாங்களா அப்படின்னே வந்து தேடி அலைஞ்சிட்ருக்கும். அப்புறம் இந்த இயற்கைக்கு மாறான முறையில் மரணம் அடைஞ்சவங்க, இவங்க குடும்ப சூழ்நிலை பொதுவாக எப்படி இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். ஒருத்தவங்க குடும்பத்தில் துர்மரணம் அடையிறாங்க அப்படின்னா அந்த குடும்பத்தில் பரவலாக குழந்தைகள்லேருந்து முதியோர் வரைக்கும் மன அமைதி இல்லாமல் குழப்பத்திலேயே பதட்டத்திலேயே வந்து இருப்பாங்க. ஏதாவது ஒரு இடம் மாறி போனாங்கன்னா இடம் மாறி போன இடத்துல வந்து தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள் வரும்.
கொஞ்சம் கொஞ்சமாக இந்த துர்மரணம் அடைகிற நபர்கள் வந்து தங்களை தங்களை தனிமைப்படுத்திப்பாங்க. கணவன் மனைவி இருக்காங்க அப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறி மாறி குறை சொல்லிப்பாங்க, அசிங்க அசிங்கமாக திட்டிப்பாங்க, சொந்தக்காரங்க கூட வந்து சண்டை போடுவாங்க, ஒருத்தர் பார்த்து இன்னொருத்தர் வந்து வெறுப்பாங்க. எப்போவுமே அவங்க வீட்டில் எதிர்மறையான வார்த்தைகளே அதிகமாக ஒலிக்கும். பொதுவாக இந்த விபத்து, தற்கொலை இதெல்லாம் வந்து அவங்க விதி முடிஞ்சிருச்சு அதனால் அப்படி அவங்களுக்கு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம்னா கண்டிப்பாக அந்த மாதிரி சொல்ல முடியாது. எத்தனையோ பேர் நடந்த விபத்துலேருந்து தப்பிச்சிருக்காங்க, நடக்க போகிற விபத்துலேருந்தும் தப்பிச்சிருக்காங்க. சில பேர் சொல்லி நாம் கேள்விப்பட்டிருப்போம், நல்ல வேளை என் மனைவி நான் பஸ் ஏற போனேன் போகாதீங்கன்னு சொல்லி தடுத்து நிறுத்திட்டா, ஏன்னு கேட்டால் மனசு சரியில்லை வேணான்னு சொல்லி சொன்னால், நான் அந்த பஸ்ஸில் ஏறி இருந்தேன்னா எனக்கு ஆக்சிடென்ட் ஆகி நான் எந்நேரம் இங்கே நின்று பேசியிருக்க மாட்டேன் அப்படின்லாம் சில பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அப்போது விதி முடிகிறதா இருந்தால் எப்படி ஒருத்தரால் தப்பிக்க முடியும்? இந்த மாதிரி எதிர்பாராத விபத்துகள்லாம் நடக்கிறதுக்கு கண்டங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கண்டங்கள்லேருந்து நாம் தப்பிக்கிறோன்னா நாம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க, நம்மளோட வளர்ச்சியில் வந்து உண்மையிலே சந்தோஷப்படுறவங்க, நம்ம மேலே அக்கறை காட்டுறவங்க நம்மளை சுற்றி இருக்காங்கன்னு அர்த்தம். என்றைக்கோ எப்போவோ நாம் செஞ்ச ஏதோ ஒரு நல்ல காரியத்தினால ஏதோ ஒருத்தவங்க மனசில் சந்தோஷம் அடைஞ்சு அந்த புண்ணியத்தினால நாம் இந்த மாதிரியான கண்டங்கள் இருந்து தப்பிக்கிறோம். எப்போவுமே ஒருத்தவங்கள விபத்து தாக்க போகுது அப்படின்னா ஃபஸ்ட்டு அவங்க மனம் வந்து ஒழுங்காக செயல்படாது. துர்மரணம் வர்றதுக்கு பெரும்பாலான காரணங்கள் வந்து இன்னொரு பிரேதாத்மாவாக தான் இருக்குது. நாம் எப்படி இறந்தோமோ அதே மாதிரி நிறைய பேரை வந்து ஒரே நேரத்தில் இறக்க வச்சு பார்க்குறதுல நிறையா கொடூரமான ஆத்மாக்களுக்கு வந்து ஒரு வகையான ஒரு திருப்தி கிடைக்குது. தற்கொலை பண்ணிக்கிறது மன்னிக்க முடியாத பாவமாக வந்து கருதப்படுதான். எப்படி ஒரு உயிருக்கு தனக்கு இந்த மாதிரியான உடம்பு வேணும், இந்த மாதிரியான குடும்பம் வேணும், இப்படிப்பட்டவங்க அப்பா அம்மாவாக வேணும், இந்த மாதிரியான முடிவெடுக்கிறதுக்கு உரிமை இல்லையோ, அதே மாதிரி இயற்கையை தனக்கு கொடுத்த ஒரு சூழ்நிலையில இருந்து மரணத்தின் மூலமாக நம்ம விடுதலை அடையலாம் அப்படின்னு நினைக்கிறது வந்து பெரிய முட்டாள்தனம். அது வந்து மன்னிக்க முடியாத குற்றம். அது மூலமாக பெரிய துன்பத்துக்கு வந்து ஒரு ஆத்மா வந்து உள்ளாகுமா. ஒரு செடி சிறுசாக இருக்கும் போது அது மூலமாக எந்த ஒரு பலனுமே இல்லை. அந்த செடி வந்து தனக்கு கிடைக்கிற சூரிய ஒளி, தண்ணி, உரம் மூலமாக கிடைக்கிற சத்து இதெல்லாமே நல்லா உறிஞ்சு எடுத்துட்டு நல்லா பெருசாக வளர்ந்துடும். அந்த செடி மரமான உடனே எந்த விதமான ஒரு பலனும் எதிர்பார்க்காம, இனி வந்து எனக்கு தண்ணி ஊற்றி, இனி வந்து எனக்கு உரம் போடு அப்படின்லாம் எந்த ஒரு பலனும் எதிர்பார்க்காம உலகத்துக்கு கனிகளை தானமாக கொடுக்குது. அது மாதிரி ஒவ்வொரு மனுஷனும் தனக்கு அமைஞ்ச சூழ்நிலையிலிருந்து தனக்கு தேவையான பாடத்தை எடுத்துக்கிட்டு இந்த மரம் மாதிரி நல்லா செழிப்பாக வளர்ந்து மக்களுக்கு வந்து தன்னால் முடிஞ்ச தன்னோட திறமைக்குட்பட்ட தன்னோட பொருளாதார சக்திக்குட்பட்ட அளவுக்கு ஏதோ ஒரு ஒரு சில நல்லது பண்ணுறதுக்கு தான் கடவுள் வந்து நம்மளை படைச்சிருக்காரு. நாம் பண்ணுற விஷயங்களை பார்த்து நம்மளை உதாரணமாக எடுத்துக்கிட்டு நம்ம குழந்தைகளும் வந்து நல்லது பண்ணுவாங்க.
நாம் ஒருத்தர்கிட்ட லிஃப்ட்டு கேட்டோம் அப்படின்னா அவங்க நம்மளுக்கு லிஃப்ட்டு கொடுக்குறாங்க. அது மூலமாக நம்ம பயனடைஞ்சு நாம் ஒரு சந்தோஷம் அடைகிறோம். அதே மாதிரி நாளைக்கு நாம் வண்டியில் போகும்போது ஒருத்தர் லிஃப்ட்டு கேட்டால் அவங்களுக்கு லிஃப்ட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு நம்மளுக்கு மனசு வரும்ல. இந்த மாதிரி தான் நல்ல விஷயங்கள் சமுதாயத்தில் வந்து பரவ ஆரம்பிக்கும். உலகத்தில் நல்ல மாற்றங்கள் கொண்டு வரணும்னா அது வந்து மனித பிறவினால மட்டும்தான் சாத்தியம். அதனால தான் மனித பிறவி வந்து ரொம்ப உயர்வாக கருதப்படுது. இப்படி ஒரு விஷயம் இருக்கும்போது அதை புரிஞ்சுக்காமல் ஒருத்தர் தற்கொலை முடிவு எடுக்கிறது ரொம்ப பாவத்திற்குரிய செயலாக வந்து சொல்கிறாங்க. சில பேர் வந்து காரணமே இல்லாமல் எதற்கு தற்கொலை பண்ணிக்க போகிறோம் அப்படின்னு எந்த ஒரு ஐடியாவும் இல்லாமல் தற்கொலை பண்ணிக்கணும் தற்கொலை பண்ணிக்கணும்னு சொல்லி எண்ணம் மட்டும் அவங்களுக்கு வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி ஒரு பேட் வைப்ரேஷனை கொடுக்கறது வந்து இன்னொரு துராத்மா அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருத்தர் துர்மரணம் அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு உடனே காரியம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது விதியாம். உதாரணமாக இப்போது அரசாங்கம் ஒரு குற்றவாளிக்கு மரண தண்டனை கொடுத்துட்டாங்க. இப்போது அவங்க மரண தண்டனை நிறைவேறினதுக்கப்புறம் அந்த செய்தி வந்து அவங்க குடும்பத்துக்கு வந்து சொல்லுவாங்க. இந்த செய்தி கேட்ட உடனே குளிச்சுடணுமா. அதுக்கடுத்து ஒரு ஆறு மாதம் கழித்து தான் வழக்கமாக பண்ணுற அந்த பதினாறு நாள் காரியம் வந்து செய்ய ஆரம்பிக்கணுமா. இதை மெனக்கெட்டு இறந்தவங்க வந்து நல்ல கதி அடையணும்னு சொல்லி நினச்சி பண்ணுறவங்க ரொம்ப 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 கம்மி. அதனால தான் இந்த ஆத்மாக்கள் இறக்கும் போது எப்படி ஒரு ரொம்ப சங்கடமான மனநிலையில் இருந்துச்சோ அதே நிலையில தான் ரொம்ப அலைஞ்சு திரிஞ்சுக்கிட்டு அடுத்து எப்படி அடுத்த பயணத்தை தொடர்றது அப்படின்னு தெரியாமல் ரொம்ப ஆ ஊன்னு சொல்லி அலறிக்கிட்டு திரிஞ்சிட்ருக்குமா. அடுத்த கேட்டகரி வந்து பொதுமக்களுக்கு இடையூறு கொடுக்குறவங்க, மற்றவங்க சொத்து மேலே பொறாமப்பட்டு அதை அபகரிக்கிறவங்க. இவங்க ஏன் பிரேத ஜென்மமாக அலையிறாங்க அப்படின்னா, இப்படிப்பட்டவங்களுக்கு வந்து நல்லது சொல்கிறதுக்கே பக்கத்தில் ஆள் இருக்க மாட்டாங்க. அப்படியே ஆளுங்க இருந்தாலும் அவங்க சொல்கிற நல்லது எதுவுமே இவங்க மண்டையில் ஏறாது. இவங்க இறந்துட்டா இவங்க இறந்ததை நினச்சி சந்தோஷப்படுறவங்க வந்து இவங்களை சுற்றி நிறைய பேர் இருப்பாங்க. அதனால இவங்களோட ஆத்மா முன்னேறணும், நல்ல கதி அடையணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க வந்து இவங்களை சுற்றி இருக்கிறதே வந்து ரொம்ப ரேர் தான். இவங்க இவங்களோட அப்பா அம்மாவுக்கே வந்து இந்த சிரார்த்த காரியங்கள் எல்லாம் எதுவுமே பண்ணியிருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி தன்னோட அப்பா அம்மாவுக்கும் சிரார்த்தம் பண்ணாதவங்களை பிரேத ஜென்மம் அடையிறதா கருட புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இப்படிப்பட்டவங்க பிரேதாத்மா ஆனதுக்கப்புறம் அவங்க குடும்பத்தில் எந்தெந்த மாதிரியான இடைஞ்சலை கொடுப்பாங்க, அவங்க வம்சத்தில் வர குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து எப்படிப்பட்ட தொந்தரவுகளை கொடுப்பாங்க அப்படின்னு பெருமாள் சொல்கிறாரு. இவங்க வம்சத்தில் வரவங்க பெரிய பணக்காரங்களாக கூட இருக்கலாம், நிறைய நிலங்கள் வச்சுருக்கலாம், அதில் விவசாயம் பண்ணலாம். என்னதான் விளைச்சல் வந்து நல்லா அமோகமாக இருந்தாலும் அதோட பயனை இவங்களால் அனுபவிக்க முடியாதான். தன்னோட வம்சத்தில் கல்யாண வயசில் இருக்கிறவங்க கல்யாணம் பண்ண ரொம்ப தாமதமாகும், இல்லைனா கல்யாணம் நடக்காது. ஒருவேளை கல்யாணம் கொஞ்சம் சீக்கிரமாக நடந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு அமையிற வரன் கொஞ்சம் கூட பொருத்தம் இல்லாதவங்களாக இருப்பாங்களாம். கல்யாண பேச்சு எடுக்கும்போது ஏதோ ஒரு இதில் வந்து சரி சரி ஓகே ஓகேன்னு சொல்லி கல்யாணத்துக்கு சம்மந்தம் சொல்லிடுவாங்க. ஆனால் கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கு வந்து ஒத்து போகாது. ஒருத்தர் ஒருத்தர் வந்து கல்யாணம் பண்ண கொஞ்ச நாள்லேயே வந்து சண்டை போட்டு பிரிஞ்சிருவாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குமா. எப்போ பார்த்தாலும் நல்ல விஷயங்களை மறந்து கெட்டதை பற்றியே நினைக்கிறது, கெட்டதை பற்றியே பேசுகிறது, இந்த மாதிரி வந்து அந்த வம்சத்தில் இருக்கிற நபர்கள் இருப்பாங்களாம். கோழையாக இருக்கிறவங்களும் அந்த வம்சத்தில் வருவாங்களாம். பெற்றவங்களுக்கு தன்னோட குழந்தைகளே எதிரியாக மாறுறதுலாம் சில சமயங்களில் வந்து நம்ம பார்க்குறோம். அந்த மாதிரியான குழந்தைகள் பிறக்கிறதுக்கு இந்த துர்பிரேதாத்மா தான் காரணமாக. இந்த வம்சத்தில் சந்தோஷமும் அமைதியும் இல்லாத மாதிரியே இந்த பிரேதாத்மா பண்ணிக்கிட்டு இருக்குமா. சில நேரங்களில் யூடியூப் பார்க்கும்போது இல்லைன்னா வெப்சைட்டில் ஏதாவது ஒன்று ஆன்லைனில் பார்த்துட்ருக்கும்போது திடீர்னு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வரும். ஒரு அம்மா வந்து ரொம்ப அழுதுகிட்டே பேசுவாங்க. அவங்களோட குழந்தைய பார்த்தா ரொம்பவே பரிதாபமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு ரேரான ஒரு நோய்கள் வர்றது, வேறு இந்த மாதிரியான பாதிப்புகள்லாம் வர்றதுக்கு காரணம் அந்த குடும்பத்தில் ரொம்ப திருப்தி அடையாமல் பசி தாகத்தோடு அலைஞ்சிட்ருக்கிற அந்த பிரேதாத்மா தான் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பிரேத ஜென்மம் எடுத்தவங்க வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப கொடூரமாக பயங்கரமான தோற்றத்தோடு இருப்பாங்களாமா. தான் குடும்பத்தில் இருக்கிறவங்களோட கனவுல அடிக்கடி வந்து என்னை காப்பாற்றுங்க, என்னை காப்பாற்றுங்க, இந்த பிரேத ஜென்மம் போகிறதுக்கு எனக்கு என்ன வழின்னு சொல்லி தெரியல, இதுக்கு நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி ரொம்ப புலம்புவாங்களாம். ஒவ்வொரு அமாவாசைக்கும் இறந்தவங்க எந்த லோகத்தில் இருந்தாலும் சாப்பாடு வாங்குறதுக்கு அவங்க வாழ்ந்த வீட்டுக்கு முன்னாடி வந்து நின்றுவாங்களாம். காலையில் ஆறு மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரை நிற்பாங்க. அவங்க குடும்பத்தினர் வந்து கொடுக்குற சாப்பாடை சாப்பிடுவாங்க. எள்ளு கலந்த தண்ணீரை வந்து தர்ப்பணம் பண்ணும்போது அதை சந்தோஷமாக வாங்கி சாப்பிட்டுட்டு போவாங்க அப்படின்னு இதுக்கு முன்னாடி போட்ட கருட புராணம் பதிவுகளில் வந்து நம்ம பார்த்துருக்கோம். இந்த பிரேதாத்மா என்ன பண்ணுன்னா, அந்த மாதிரி சாப்பிட விடாமல் அந்த வர அந்த ஆத்மாக்களை துரத்துமா. அவங்களுக்கு வச்சிருந்த சாப்பாடை பிடுங்கி இது சாப்பிடுமா. இந்த பிரேதாத்மா என்ன பண்ணுன்னா, த வம்சத்தில் இருக்கிறவங்க அவங்க வீட்டில் இருக்கிற பொருட்கள் வந்து அவங்களுக்கும் பயன்படாது, மற்றவங்களுக்கும் பயன்படாமல் வீணாக போகிற மாதிரி பண்ணுவாங்களாமா. தன்னோட குழந்தைகள் துப்புன எச்சியை அந்த பிரேதாத்மா சாப்பிடுமா. தன்னோட வம்சத்தில் வர வாரிசுகள் தப்பான வழிகள் போகிறதுக்கு இந்த பிரேதாத்மா தூண்டி விடுமா. எந்த விதமான ஒரு ஆன்மீக காரியம், தர்ம காரியம் எதுவுமே இந்த பிரேதாத்மா செய்ய விடாதான். தன்னோட வம்சத்தில் இருக்கிறவங்கள ரொம்ப இழிவான தொழில்கள்லாம் செய்ய வைக்குமா இந்த பிரேதாத்மா. இந்த மாதிரியான பிரச்சனைகளை நாம் நம்ம குடும்பத்தில் ஃபேஸ் பண்ணும்போது அந்த முன்னோர்களோட திருப்தி அடையாத அந்த பிரேதாத்மாவை சாந்தி பண்ணுறதுக்கு நாராயண பலி அப்படின்னு ஒரு பூஜை பண்ணுறாங்க. இது ரொம்ப பிரபலமாக எங்கே பண்ணுறாங்கன்னா, பன்னெண்டு ஜோதிர்லிங்க ஸ்தலங்களில் ஒன்று திரியம்பகேஸ்வரர் கோயில். அது மகாராஷ்டிராவில் நாசிக் மாவட்டத்தில் இருக்குது. அங்கே தான் இந்த நாராயண பலி அப்படின்ற பூஜை ரொம்ப சிறப்பாக பண்ணுறாங்க. இந்த தலம் அப்படி என்ன ஸ்பெஷல்னால், இங்கே இருக்கிற சிவபெருமான் ஒரு நபரோட சாபத்தை வந்து நீக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உலகத்தில் வேறு எங்கேயுமே பார்க்காத மாதிரி இங்கே சிவலிங்கத்தை பார்க்கலாம். அதாவது வழக்கமாக பார்க்குற மாதிரியான சிவலிங்கம் இங்கே வந்து இருக்காது. மாறா மூணு முகங்கள் கொண்ட சின்னதாக லிங்கங்கள் வந்து நாம் பார்க்க முடியும். அந்த மூணு முகங்கள் வந்து சிவன், பிரம்மா, விஷ்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலில் இந்த நாராயண பலி ஸ்பெஷலாக பண்ணி வைக்கிறதுக்கே வந்து நிறையா பிராமணர்கள் வந்து இருக்காங்களாம். குறிப்பாக பிரம்மாவுக்கு எந்த மாதிரியான பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சவங்க இந்த திரியம்பகேஸ்வரர் கோயில் பிராமணர்களில் தான் இருக்காங்களாம். இதை தவிர்த்து வெளியில் இது வந்து சரியாக பூஜை பண்ண தெரிஞ்ச நல்ல அனுபவம் வாய்ந்த பிராமணர்கள் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஜாதகத்தில் ஒருத்தருக்கு சந்திரன் கூட ராகுவோ கேதுவோ இல்லைனா சூரியன் கூட ராகுவோ கேதுவோ சேர்ந்துருந்துச்சுன்னா அவங்களுக்கு பித்ருதோஷம் இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த பித்ருதோஷம் நீங்கிறதுக்கு எளிமையான பரிகாரமும் ஒன்று இருக்குது. நூறு கிராம் பச்சரிசி, அகத்திக்கீரை, ஐம்பது கிராம் கருப்பு எள், நூறு கிராம் வெல்லம், ஒரு வாழைக்காய், இது எல்லாம் ஒன்பது அமாவாசை தொடர்ந்து பசுமாட்டுக்கு கொடுத்து வந்தோன்னா பித்ருதோஷம் வந்து முழுசாக நீங்கிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கொடுத்து முடித்ததுக்கப்புறம் ஒரு அமாவாசை அன்னைக்கு போய் காவேரியிலையோ இல்லைன்னா ராமேஸ்வரத்துலேயோ போய் அந்த நீராடிட்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் இந்த மாதிரியான காலங்களில் புனித நீராடுறது, அன்னதானம் போடுறது, முக்கியமாக எள் தானம் கொடுக்கறது, தர்ப்பணம் பண்ணுறது, இதெல்லாம் வந்து நல்ல பலன் கொடுக்கும்னு சொல்கிறாங்க. அப்புறம் கோவில்களில் இல்லைன்னா மடத்தில் அரச மரம், மாமரம், தென்னை மரம், நல்ல வாசனையான செடிகள், துளசி செடி இந்த மாதிரி நட்டு வச்சோன்னா இதுலேருந்து வர புண்ணியங்கள்னால அந்த பித்ருக்களுக்கு ஒரு நல்ல வழி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரியான தகவல்களை தெரிஞ்சுக்க விரும்புகிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள்.